நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இந்த காலகட்டத்தில் கல்வி அறிவு பெருகி இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பல்கலைக்கழகங்கள், எங்கு பார்த்தாலும் கல்லூரிகள், எங்கு பார்த்தாலும் மேல்நிலைப் பள்ளிகள், எங்கு பார்த்தாலும் உயர்நிலைப் பள்ளிகள், எங்கு பார்த்தாலும் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிகள், சிபிஎஸ்இ பள்ளிகள், பப்ளிக் பள்ளிகள், இன்டர்நேஷ்னல் பள்ளிகள், senior secondary board, I T I, polytechnic, பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, செவிலியர் கல்லூரிகள் என்று கல்வி புரட்சியில் பாரதம் வளர்ந்திருக்கிறது. இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் லட்சோப லட்ச மாணவர்கள் படித்து கொண்டிருக்கக்கூடிய கல்வி புரட்சியில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து இருபத்தி ஒன்று ஏ அதன்படியாக வழங்கப்பட்டிருக்கிற கட்டாய இலவச கல்வியின் மூலமாகவும் கல்வி அறிவு அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது. அதில் மாற்று கருத்து இல்லை, வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் கல்வி அறிவு பெற்ற நூறு சதவிகித மாணவர்கள் மாணவர்களில் எண்பது சதவீத மாணவர்களுக்கு அரசியல் அறிவு, அரசியல் அறிவு என்றால் அரசியலுக்கு சேர வேண்டும் என்கின்ற சொல்கிற அறிவு அல்ல, பொலிட்டிக்கல் நாலெட்ஜ், கான்ஸ்டிடியூஷன் பற்றிய நாலெட்ஜ், பொது அறிவு பற்றிய சிந்தனை, ஆளுமை சிந்தனை, பப்ளிக் சர்வீசஸ் பற்றிய சிந்தனை, எந்தெந்த துறைகள் மக்களுக்காக இயங்கக்கூடிய துறைகள் என்கின்ற அந்த சிந்தனையெல்லாம் இல்லை. பெரிய படிப்பாளிகள், எம்பிஏ பட்டதாரி, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய பலருக்கும் பொதுவான விஷயங்கள் தெரியவில்லை. அந்த அரசியல் அறிவு என்பதுதான் அந்த பொதுவான விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு விஷயம். அதில் எல்லாமே வந்துடும். ஒரு அரசியல் தெரிந்த சாதாரண ஒரு வார்டு மெம்பரை நம்ம யாரும் ஏமாற்ற முடியாதுங்க. எவ்வளோ பெரிய ஆஃபீஸராக கூட இருக்கட்டுமே, எவ்வளோ பெரிய உச்சபட்ச அதிகாரத்தில் கூட ஒருத்தர் இருக்கட்டுமே, அவரை கூட ஒரு சாதாரண வார்டு மெம்பர் ஏமாற்ற முடியும். எப்படின்னா, ஒரு சாதாரண வார்டு மெம்பர் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு அறுபது எழுபது வீடு, ஒரு அறநூ ஐநூறுக்கு உட்பட்ட ஒரு வாக்காளர் எண்ணிக்கை. அந்த வார்டு மெம்பராக ஜெயிக்கக்கூடியவர் பெரிய பட்டதாரியாலாம் இருக்க மாட்டார், எழுத படிக்க தெரிஞ்சவராக இருப்பார், அல்லது லட்சத்தில் ஒருத்தர் பட்டதாரியாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு அந்த வார்டு முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏ டு இசட் அவருக்கு ஃபிங்கர் டிப்பில் இருக்கும். எந்தெந்த ஜாதிக்காரன் இருக்கான், எந்தெந்த மதத்துக்காரன் இருக்கான், எத்தனை பட்டதாரி இருக்கான், எத்தனை வயது வந்தோர் வாக்குரிமைக்காக காத்திருக்கிறான், எத்தனை பெண்கள் இருக்கான், எத்தனை முதியவர் இருக்கான், எத்தனை பேர் பிறந்தான், எத்தனை பேர் இறந்தான், எத்தனை பேர் ஊனமுற்றோர், எத்தனை பேர் டிரான்ஸ்ஜெண்டர், எத்தனை தொழிலதிபர், எந்த கட்சிக்காரன், எந்த மதத்துக்காரன், என்ன அதிகாரியாக இருக்கான், எந்த ரெவன்யூவில் இருக்கான், போலீஸில் இருக்கான், அனைத்து ஃபிங்கர் டிப்ஸ்.
அவன் தான் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த வார்டையே ஆளுமையில் வச்சிருக்கிறான். அவனுக்கு என்ன, நமக்கும் அவனுக்கும் அந்த வார்டில் இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அதில் அரசு ஊழியராக இருக்கிறவனுக்கும் இவனுக்கு இடையில என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவன்கிட்ட இருக்கிறது அரசியல் அறிவு, மற்றவங்கள்ட்ட இருக்கிறது புத்தக அறிவு, அவ்வளவுதான். சும்மாலாம் சொல்லி வைக்கல நம்ம ஆளுங்க அந்த காலத்தில். புத்தக புழுக்கள் என்றும் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்றும் தெளிவாக சொல்லி வச்சுட்டு போனானே. நீங்கள் எந்த படிப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்த படிப்புக்கும் ப்ராக்டிக்கலுக்கும் சம்மந்தமே இருக்காது, சம்பந்தம் இல்லாமல் இருக்கும் ஒவ்வொரு துறையுமே. நீங்கள் ப்ராக்டிக்கலில் என்ன செஞ்சு பாருங்கள், என்ன தியரியில் மார்க் எடுங்க, அந்த செயல்பாட்டுக்கு நீங்கள் போகையில் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, அப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை, அப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை பொறுத்து அதை தீர்வு காணுவதற்கான அறிவு தான் அந்த பொலிட்டிக்கல் அறிவு என்று சொல்லக்கூடிய பொதுவான அனைத்து விஷயங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய அரசியல் அறிவு. நீங்கள் இந்த அரசியல் அறிவை கற்றுக்கக்கூடிய மாணவர்களும் இல்லை, கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா கல்வி நிறுவனங்கள் ஃபுல்லாக என்னாச்சு இன்னைக்கு? பூரா வர்த்தக வியாபார மையம் ஆயிருச்சு, மெஷின் மாதிரி ஆயிருச்சு. எந்திரங்கள் போல், எந்திரங்களில் எப்படி மார்க்கை உருவாக்குற எந்திரங்கள் தான் அந்த நிறுவனங்களாக கல்வி நிறுவனங்கள் பல்கி பெருகி விட்டதால் அவர்களுக்கு டார்கெட்டு, இந்த பள்ளிக்கூடம் இவ்வளோ மார்க் வாங்கணும், இந்த கல்லூரி இத்தனை பேரை வெளியேற்றணும், இத்தனை டிகிரி வரணும், இத்தனை அட்மிஷன் இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்ததால் அவர்களுக்கும் பாவம் சொற்ப சம்பளம். அரசு கல்லூரிகள் அரசு பள்ளிகளை கம்பேர் பண்ணும்போது தனியார் பள்ளிகள் தனியார் கல்லூரிகளில் சொற்ப சம்பளம். அவங்க என்ன செய்வாங்க, கடுமையான வேலை புழிஞ்சு எடுக்கிறேன், வேறு வழியே இல்லை, ஏதோ கற்றுக் கொடுத்தோமா வெளியில் வந்தோமா போதும். மேற்கொண்டு வாத்தியார்களுக்கு சுதந்திரமும் போச்சு ஆல்ரெடி. பசங்களை பார்த்து கை நீட்டி ஏதாவது அட்வைஸ் பண்ணால் உனக்கு என்ன வேலை, அவனை சம்பளத்தை வாங்கிட்டு போங்கிறேன், சட்டம் இருக்குங்கிறேன், கத்தி எடுக்கிறேன், கம்பு எடுக்கிறேன். ஸோ எல்லா வகையிலும் கல்வி நிறுவனங்கள் சட்டத்திற்குள் கட்டுப்பட்டு போனதால அவர்கள் மற்ற அறிவார்ந்த செய்திகளை சொல்றது கூட பயப்படுறாங்க. அதுதான் விளைவு என்ன, மண்ணுகளாக வெளியில் வரேன், ஒன்றுமே தெரியலைங்க. ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறான், ப்ளஸ் டூ படிக்கிறான், கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிக்கிறான். அவன்கிட்ட ஒரு கேள்வி, அப்பா நீ இந்த மாவட்ட ஆட்சியருடைய சேம்பரில் போய் மாவட்ட ஆட்சியரை நீ பார்க்க முடியுமான்னு கேட்குறேன். முடியாது சார் அப்படிங்கிறான். மாவட்ட ஆட்சியர் நமக்கான பணியாளர் என்பதே அவருக்கு தெரியல. ஒரு காவல்துறை அலுவலர்கள் நமக்கான பணியாளர்கள் என்பது அவர்களுக்கு தெரியல. மற்ற இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் பணியாற்றக்கூடிய சர்வெண்ட்லாம் நமக்கான சர்வெண்ட்னு அவனுக்கு தெரியல சார். அப்போ இந்த அறிவை எங்கே அவன் கற்றுக்கிறது? அவன் அதை கற்றுக்கிறதே இல்லையே. அவனுக்கு என்ன, எந்த படம் எத்தனை நாள் ஓடணும், யாருடைய நடிகருக்கு பிறந்த நாள் கொண்டாடணும், யாரோட நடிகருக்கு நடிகரோட மகளுக்கு கேக்கு வெட்டணும். ஒரு நடிகர் மகள் படம் இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு இப்போ இன்னைக்கு வரக்கூடிய பொங்கல் விழாவில் எந்த படம் சீக்கிரம் ஓடும், எந்த படம் அதிகம் ஓடும், யாருடைய படம் ஹிட்டு, யாருக்கு ஃப்ளக்ஸ் வைக்கலாம் அப்படின்னு அவன் தெரிகிறான்.
இல்லைன்னா கஞ்சாவில் ஆட்பட்டுறான், இல்லைன்னா போதைப் பொருள், பீடி, சிகரெட்டு, தண்ணி, சில்மிசம், பெண்களை கேலி பண்ண, முதியவர்களை அடிக்க, பப்ளிக்கில் வாகனத்தை முறைகட்டு ஓட்ட, ஏழை எளிய யாராவது அப்ராணிகள் போனான்னா அவங்கள வந்து இடித்து தள்ளி விட, அவனும் விழுந்தான்னா அடுத்தவனையும் காலி பண்ண, இப்படி ஒரு மூர்க்கத்தனமான ஒரு கூட்டமாக எண்பது சதவீதம் அப்படி போனதுனால பொலிட்டிக்கல் நாலேஜ் இல்லை. அதனால தான் மூன்று சதவிகிதம் மட்டுமே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல்வாதிகள், அரசியல்வாதிகள் தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோதான் நான் சுருக்கமாக சொல்ல முடியும். அப்போ அரசியல் அறிவை கற்றுக்கொண்டவன் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேரை ஏமாத்துறான்னா எந்த அறிவை எல்லாரும் கற்றுக்கணும்? நீ கம்ப்யூட்டரை படி, புத்தகத்தை படி, என்ன வேணாலும் படி, ஓகே தான். லைசன்ஸு, வேலை பெறுவதற்கான லைசன்ஸ் தான் நம்ம படிக்கக்கூடிய புத்தகம், படிக்கக்கூடிய டிகிரி சர்டிஃபிகேட்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மூன்று சதவீத அரசியல்வாதி தொண்ணூற்றி ஏழு சதவிகித மக்களை ஏமாற்றுகிறான் என்றால் எந்த அறிவு முதன்மையானது? அப்போ அந்த அவனையும் ஏமாத்துறதுக்கான அறிவை நம்மளும் கற்றுக்க வேணாமா இல்லையா? சாணக்கியன் கூட சொல்லுவானா, அவன் ஒரு கருத்து எழுதுனானா மூணு சுவரை விட்டு வைப்பானா, மற்றவன் அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு கருத்து எழுதுறான்னு. அதுபோல நாம் அரசியல் அறிவை, பொதுவான அறிவை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கேட்கிறானா கேட்கலையா கட்டுப்படுத்தியாவது கற்றுக் கொடுக்கிற பொழுதுதான் ஏமாற்றப்பட மாட்டோம். ஏமாற்றுபவர்களை நாம் முறியடிப்போம். அந்த சிந்தனை வருகிற பொழுதுதான், அரசியல் சிந்தனை வந்தால்தான் அவன் எல்லா அறிவையும் தெரிஞ்சுக்கிட்டு யாரையும் ஏமாற்ற முடியாது. அரசியல்வாதி நம்மளை ஏமாத்துறால மூணு சதவீதம் நமக்கான பிரதிநிதி. நூற்றம்பது கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்திய நாட்டில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் படியாக நாம் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யக்கூடிய எம்எல்ஏ, எம்பி நம்மளை ஏமாத்துறான். உள்ளாட்சி பிரதிநிதி நம்மளை ஏமாத்துறான். நம்ம பங்காளி எங்காளி பிரசிடென்ட் நம்மளை ஏமாத்துறான். பக்கத்து வீட்டு வார்டு மெம்பர் நம்மளை ஏமாத்துறான்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய லீடர்ஷிப்பு, அவன்கிட்ட இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் நாலேஜ், அதை இளைஞர்கள் கற்றுக்கொள்ளுங்க. இதை யாரும் சொல்ல மாட்டாங்க சார். ஆகவே அரசியல் அறிவை தெரிந்து கொண்டு நம்மை ஏமாற்றக்கூடிய மக்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாமும் பிறரிடம் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் இளைஞர்களும் மாணவர்களும் அரசியல் அறிவை கற்றுக்கொள்ளுங்கள், திறம்பட அந்த தேசத்தை உருவாக்குங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.